யங் மதர்ஸ், உங்கள் பொண்ணுங்க இப்போ தான் புதுசாக saree கட்டி பழகுறாங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த ஒரு வீடியோ போதும், உங்கள் பொண்ணுங்க saree எப்படி அவங்களே செல்ஃபாக ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் மணப்பெண் போல் saree கட்டலான்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இந்த வீடியோலையே எல்லாமே ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட தெளிவாக சொல்லியிருக்கேங்க. இந்த ஒரு வீடியோ போதுங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி saree pre ப்ளீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரீக்கு நாமளே எப்படி செல்ஃபாக ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்துக்கலான்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் ப்ளீட், சென்டர் ப்ளீட் இது எப்படி ஈஸியாக எடுக்கிறது, இதில் நிறைய வந்து டிப்ஸோடு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலுமே ப்ரீ ப்ளீட்டிங் வந்து நீங்கள் எங்கேயுமே வெளியவே கொடுக்க தேவையில்லைங்க. உங்களோட சாரீக்கு நீங்களே ஈஸியாக பண்ணிக்கலாம். அந்தளவு நிறைய டிப்ஸோடு நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி saree ப்ரீ ப்ளீட்டிங்க்கு இந்த பட்டு saree தாங்க நான் எடுத்துக்கினேன். ப்ரீ ப்ளீட்டிங்க்கு வந்து பட்டு saree தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சில்க் saree, soft silk இல்லை பட்டு saree தவிர வேறு எந்த சாரீக்கு வேணால் நீங்கள் ப்ரீ ப்ளீட்டிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறீங்க, முன்னாடியே வந்து நீங்கள் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரெடி டு வேராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம saree வந்து ரிவர்ஸில் திருப்பி போட்டுக்கணுங்க. வந்து கெட்ட பக்கம் வந்து நம்ம சைடு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பல்லு ப்ளீட்ஸ் தாங்க எடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளீட்ஸ் வந்து நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்து அயன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லா ப்ளீட்ஸுமே எடுக்க போகிறோம் இல்லைங்களா. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ளீட்ஸுமே அந்த ப்ளீட்ஸோட மார்க் இருக்குது பாருங்கள், அந்த அயன் பண்ண மார்க்கு அதில் வச்சு தான் ஒவ்வொரு ப்ளீட்ஸாக நம்ம ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணி எடுக்க போகிறோங்க. இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா விசிறி மடிப்பு மெத்தடுங்க. இதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பல்லு ப்ளீட்ஸை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பல்லு ப்ளீட்ஸ் எடுக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா பார்க்கவே அழகாக இருக்காது, கொஞ்சம் வந்து ஏஜ்டாக தெரியுங்க. இதே குண்டாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஸ்மால் சைஸில் ப்ளீட்டு பல்லு ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு தெரியும். அப்போ வந்து நீங்கள் ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த பல்லு ப்ளீட்ஸ்ன்றது ரொம்பவே முக்கியமானதுங்க. நம்ம வந்து நம்ம பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பல்லு ப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கேன் அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணி நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும் போது என்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் வருவாங்க. ஒரு ஒரு ஃப்ளீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இப்போ நான் மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த சைஸ்லேயே இருக்குங்க. எல்லா சைஸுமே உங்களுக்கு ஈவனாக வந்துடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த அயன் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மார்க் வரும். அந்த மார்க்கில் அப்படியே நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஈவனாகவும் இருக்கும், நிறைய ஃப்ளீட்ஸுமே வருங்க. இப்போ இதை நான் சாரீ பார்த்தீங்கன்னா சைடு பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஃப்ளீட்ஸாக எடுக்கலாம் வாங்க. சைடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் இருக்குதுங்களா, ஒரு லைன் உள்ளே வரணும், ஒரு லைனு வெளியில் வரணும். ஒரு லைன் விட்டு ஒரு லைனுங்க, இப்படியே நீங்கள் ஃபோல்ட் பண்ணணும். வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் கேட்குறீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து வீடியோவில் பண்ணிடுறீங்க, எங்களுக்கு வந்து பண்ணும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எங்களால் பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. நீங்களும் வந்து இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இது மாதிரிங்க, இதை விட நல்லாவே நீங்கள் வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்ஸ்லாம் நல்லா பண்ண முடியுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து பல்லு ப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். எவ்வளோ ஈஸியாக எடுத்துருக்கோம் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல்லு ப்ளீட்ஸ் எடுக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம். இது பாருங்கள், விசிறி மடிப்பில் நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் வந்து விசிறிப்பு மடிப்புங்க. எவ்வளோ ப்ளீட்ஸ் பாருங்கள், அப்படியே நிற்கிது. நீங்கள் இதை சேஃப்டி பின் வச்சு மார்க் பண்ணணுன்னு கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு ப்ளீட்ஸ் அப்படியே அழகாக நிற்குங்க.
சாட்டின் சாரீ, பட்டர்ஃப்ளை சாரீ, இந்த மாதிரி இப்போ வந்து கரண்ட்ல ட்ரெண்டிங்காக இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Tex இருக்குங்க. மிக்சடாக தாங்க இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். Crepe silk, soft Poonam, fancy cotton, இந்த மாதிரியாக எல்லாமே கலர் மிக்சடாக தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். சாஃப்ட் பூனம்ங்க. இது பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. இந்த கலெக்ஷன்ஸு நம்ம வியர் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உடம்போடு அப்படியே ஒட்டி இருக்கோங்க. கட்டியிருக்கிற ஃபீலிங்கே நம்மளுக்கு தெரியாது, அந்த அளவு இருக்குங்க. இது கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு கலருங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 300. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரீ பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வருது. அந்த சாஃப்ட் பூனத்துலேயே இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து நல்ல டிசைனுங்க. இங்கே பாருங்கள், ப்ளவுஸுமே வந்து இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், இது வந்து இது பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி இருக்கிறதே தெரியாதுங்க, அந்த அளவு இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு, அதுக்காக கொண்டு வந்திருக்கேன். 300 ருபீஸு. பாருங்கள், க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது.
இது பூனம் சாரீங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க்கு. கிரேப் சில்க்கும் எப்படி இருக்கும் மெட்டீரியல்னு நல்லாவே இருக்குங்க. இது மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குதுங்க. உள்ளே வந்து இந்த ட்ரீ மாதிரி டிசைன் இருக்குது. ரெண்டு சைடும் பார்டர் வந்திருக்கு. வித் ப்ளவுஸோடு இருக்குது நம்மளுக்கு. இதில் எத்தனை நம்பர் ஆஃப் சாரீ நீங்கள் கேட்டிங்கனாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 300 ருபீஸு. இங்கே பாருங்கள், அதில் வந்து கிரேப் சில்க்லேயே இது வந்து இது வேறு கலரு. இது பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங்கு, நல்ல சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீங்க. இந்த சாரீ வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 400 கிட்ட சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இது வந்து 300க்கு நான் இப்போ போட்டிருக்கிறேன். 300க்கு நீங்கள் எதுலையுமே எடுத்துக்கலாம். வித் ப்ளவுஸோடு இருக்குது. உங்களுக்கு வந்து டசல்ஸ் எல்லாமே இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். காப்பர் ஜரியோடு சேர்ந்துருக்கு. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து கிரேப் சில்க் சாரீ. உங்களுக்கு வந்து ரெண்டு சைடுலேயும் இந்த மாதிரி பார்ட்ரு வந்திருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிங்க் கலர், கீழே மட்டும் உங்களுக்கு இந்த பிளாக் கலர் வந்திருக்குங்க. இது பாருங்கள், சாஃப்ட் காட்டன் சாரீ. இது ஃபேன்சி காட்டன் சாரீங்க. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லோ வித் பிங்க்கு, சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜரி பார்டருமே இருக்குது. அதுலேயே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் வித் க்ரீனு, நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு கோவிலுக்கு அந்த மாதிரியெல்லாம் இதை நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு போகலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன காப்பர் ஜரியுமே இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸு. இது பாருங்கள், பிங்க்கு வித் க்ரீன். இதுவுமே உங்களுக்கு பிங்க் வித் க்ரீன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க்கு கலர். இது வந்து ஒரு பேபி பிங்க் மாதிரி வருதுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. ஃபேன்சி காட்டன் சாரீ இது.
உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம பல்லு ப்ளீட்ஸ் எடுத்தோம் இல்லைங்களா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு லென்த்து பல்லு ப்ளீட்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுக்கிறதுக்காக நம்ம பெக் வச்சு சேஃப்டி பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி பண்ணும்போது நம்ம யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே பண்ணலாங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த ஃபிங்கரை உள்ளே வச்சு அதை அப்படியே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக எடுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்குமே நல்லா ஈஸியாக வருங்க. இதே மாதிரி கையில் ஒவ்வொரு ஃபிங்கர் இதுவாக வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு லென்த்துக்கு நீங்கள் வந்து பல்லு ப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு அது பின் வச்சு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு நீட்டாக ஒரு அயன் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த சேஃப்டி பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு பல்லு ப்ளீட்ஸ் அப்படியே நிற்குங்க. இங்கே பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் நீட்டாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பல்லு ப்ளீட்ஸ் ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ப்ளீட் தாங்க எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட் ப்ளீட் பாருங்கள், நான் எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்டாக எடுத்து அது கையில் வச்சு அலைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ளீட் போகணுங்க. இந்த ஃபஸ்ட்டு ப்ளீட் எடுக்கும் போது அதை எடுத்துகிட்டு கீழே வரைக்குமே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ளீட்டை வந்து நீங்கள் வந்து அதை டைட்டாக எடுத்துகிட்டு வந்து கீழே பண்ணிவிட்டு இந்த கையால் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக வருங்க. நீங்கள் இந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் வீடியோவில், அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு வரும். எனக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு ஈஸியாக வந்துதா இல்லையான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கா இல்லையான்னு எனக்கும் தெரியும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்கள் எடுங்க. இதே மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், நான் எவ்வளோ நீட்டாக ஈஸியாக எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன சின்ன அலைன்மெண்ட்ஸ் தான் இருக்கும், அதை அலைன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிக்க போகிறோங்க. உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்க ரொம்ப கொஞ்சம் சிரமம் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து நம்ம வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து இன்னொரு செட்டுமே அயன் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு நம்ம செஸ்ட் ப்ளீட்லேருந்து இப்படி சைடு வரும் இல்லைங்களா, அதுவுமே நம்மளுக்கு கவர் ஆகும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த சைடு வந்து அலைன்மெண்ட்டாகவே இருக்காதுங்க. இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி ஒரு கையில் ப்ளீட்ஸை எடுத்துகிட்டு ஒரு கையில் அந்த எடுத்த ப்ளீட்ஸை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கனாலுமே போதுங்க, உங்களுக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து நீட்டாக வந்துடும். இதை வந்து செகண்ட் செட்டும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அயன் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளீட்ஸை நான் வந்து உங்களுக்கு வியர் பண்ணி காமிக்கிறேன். எப்படி அப்படியே ஃப்ளீட்ஸ் வந்து எப்படி செட் ஆகிருக்கும் பாருங்கள். இதை அயன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நம்ம மேலே போட்டு காமிச்சிருக்கேன். ஃப்ளீட்ஸ் எல்லாம் எப்படி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட் ஃப்ளீட்டு கொஞ்சம் வந்து லென்த்தாக நீங்கள் வந்து மெஷர் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் நம்ம எடுக்கிறோம் பாருங்கள், பின்னாடி சுற்றி வரும்போது அதிலுமே உங்களுக்கு நீட்டாக வருங்க. இப்போ நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சைடை சாரியை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு இந்த லெஃப்ட் சைடில் கார்னரில் வந்து ஒரு சேஃப்டி பின் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரியோட ஸ்டார்டிங் பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாரீ டக்கின் பண்ணுவோம். அந்த இதில் வந்து நம்மளுடைய ஹிப் சைஸ் மெஷர்மெண்ட்டுக்கு நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த அளவுக்கு எடுத்து அங்கே ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டில் ஒரு சேஃப்டி பின் வச்சோம், இங்கே ஒரு சேஃப்டி பின் வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த ரெண்டு பின்னுக்கும் அந்த இன்பிட்வீன் கேப்பில் தானே நம்ம வந்து சென்டர் ப்ளீட்ஸ் எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நான் சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்திருக்கேன். பல்லு ப்ளீட்ஸும் பல்லு ப்ளீட்ஸும் ஃப்ரண்ட் ப்ளீட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணுங்க. ஆனால் சென்டர் ப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா எந்த மெஷர்மெண்ட்டும் கிடையாதுங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு ட்ரிக் மட்டும்தாங்க இருக்குது. நீங்கள் பெரிய நிறைய ப்ளீட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா மட்டும்தான் அது அழகாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு பெரிய ப்ளீட்ஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ளீட்ஸ் வரும்போது உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்காது. நீங்கள் வந்து குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிறைய ப்ளீட்ஸ் கிடைக்கும். அது வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய கேர்ள்ஸுமே நிறைய சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்து சாரீ வந்து வியர் பண்ண தாங்க ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள், நான் சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்தேன். அதை வந்து நம்ம மொத்தமாக எடுத்து அப்படியே நீங்கள் வந்து டக்கின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு பெருசாக இருக்க மாதிரி தெரியுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த ப்ளீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சு ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணும் போதும் அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து வயிறு பெருசாக இல்லாமல் நல்லா ஸ்லிம்மாக காட்டுங்க. இதை வந்து நல்லா அலைன் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் ப்ராப்பராக ஈஸியாக அழகாகவும் எடுக்க முடியுங்க. இது உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான சாரீ ப்ரீ ப்ளீட்டிங், சாரீ பற்றின மெயின்டெனன்ஸ் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. காட்டன் சாரீ வந்து வாஷ் பண்ணுறது, சில்க் சாரீ எப்படி வீட்லேயே நம்ம ட்ரை க்ளீனிங் கொடுக்காம வாஷ் பண்ணுறது, இப்படி நிறைய யூஸ்ஃபுல்லான சாரீ ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் ப்ளீட்ஸுமே எடுத்தாச்சு. இது வந்து இந்த சைடும் நம்ம எட்ஜ் சைடும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சென்டர் ப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. பார்க்கும் போது நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து இப்போ எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த போர்ஷன் தாங்க. நம்ம வந்து 3 பின் போட்டு சென்டர்லேயும் ஒரு பின் வச்சு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலில் மட்டும்தாங்க Saree Prepleating, saree பற்றின ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷன், saree கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குதுங்க நம்ம Sai Tex. So நம்ம சேனலை மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாலுமே போதும், saree ரிலேட்டடாக இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம சென்டர் ப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு அயன் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போது நம்ம ஃபைனலாக கிளைமேக்ஸ் சீனுக்கு வந்துட்டோங்க. பாக்ஸ் ப்ளீட்ஸ்க்கு பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ சென்டர் ப்ளீட்ஸ் எடுத்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து ரிவர்ஸில் போடுங்க. அப்படியே ரிவர்ஸில் போட்டிங்கன்னா போட்டுட்டு அதை வந்து நல்லா நீட்டாக அலைன் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சுருக்கம்லாம் இல்லாமல் நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் சாரியோட ஸ்டார்டிங் கர்மெண்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஃபேப்ரிக் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்ட் பண்ணது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபோல்டுக்குள்ளே தாங்க அதுக்கப்புறம் வர ஃபோல்டெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரிவர்ஸில் திருப்பி வச்சோம் இல்லைங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு ஃபோல்டு. அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே தாங்க எடுக்கணும். ஏன்னா நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து saree வந்து ஃபோல்டிங் பண்ணும் போது வந்து கடைசியாக உங்களுக்கு வந்து வெளியிலலாம் வந்துடும். இந்த ஒரு ஃபோல்டு மட்டும் வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மிச்சம் நீங்கள் எத்தனை ஃபோல்டு நீங்கள் பண்ணாலுமே சரி அது எல்லாமே அதுக்குள்ளே வர மாதிரி நீங்கள் நீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி எடுத்து நீட்டாக அலைன் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணலாம் வாங்க.
Sai Tex பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுருக்கோங்க. Saree collections நிறைய நம்ம வந்து வச்சுருக்கோம். வீடியோ நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோங்க. Soft silk, digital soft silk, fancy cotton, Sungudi காட்டனுங்க. ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. சாட்டின் saree, butterfly saree, இந்த மாதிரி இப்போ வந்து கரண்ட்டில் ட்ரெண்டிங்காக இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Tex இருக்குங்க. Sai Tex பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடையில் கிடைக்காதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு வந்து ஃபேன்சி சாரீலேயே வந்து திக் பார்டர் வச்சு சூப்பரான ஒரு saree collection தாங்க போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய் பார்த்து நான் அது வந்து அந்த வீடியோவோட வந்து லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் போய் கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அதுலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பல்லு ப்ளீட்ஸ் எப்படி ஃபோல்ட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட் ஃபோல்டு ஒன்று பண்ணிடலாங்க. நம்ம பல்லு ப்ளீட்ஸ் மேலே ஷோல்டரில் போட்டிருக்கோங்க இல்லைங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் மட்டும் ஒன்று பண்ணிவிட்டு நம்ம வந்து பேலன்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து இந்த போர்ஷனை நல்லா கவனமாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த போர்ஷன் புரியலன்ட்டு சொல்கிறீங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம ஷோல்டரில் போட்டிருக்க பல்லு ப்ளீட்ஸை திருப்பியும் அதிலேயே போட்டுட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம ஃபோல்டிங்குள்ளே போட்டுருந்தாங்க. போட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் எடுப்போம் இல்லைங்களா, அந்தளவுக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சமாக அந்த ப்ளீட்ஸ் நம்மளுக்கு வேணும் ஃபோல்ட் பண்ண, அதுக்கு அந்தளவுக்கு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற ஃபேப்ரிக் எல்லாத்தையும் அதை அப்படியே நீங்கள் உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உள்ளுக்குள்ளே செட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்தால் தான் உங்களுக்கு ப்ரீ ப்ளீட்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணி நீங்கள் வெளியில் வந்து ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணுங்க. இங்கே பாருங்கள் நம்ம ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் பல்லு ப்ளீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஆப்போசிட் சைடில் போடுங்க. இதையும் நம்ம இப்போ ப்ளீட்குள்ளே கொண்டு வரணும் இல்லைங்களா. பாருங்கள் ஃப்ரண்ட் ப்ளீட் பாருங்கள் எந்த அளவு நீட்டாக இருக்குன்னு. ஒவ்வொரு ப்ளீட்டுமே நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் சென்டர் ப்ளீட்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம பல்லு ப்ளீட்ஸில் இருக்கிற ஃபேப்ரிக் எல்லாமே எடுத்து அதுக்குள்ளே வந்து டக்கின் பண்ணிட்டிங்கன்னா நம்ம saree pre pleating ready ஆயிடுச்சுங்க. இது உள்ளே நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம saree pre pleating ஃபுல்லாக பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான் நீங்கள் saree pre pleating பண்ணணும் பாருங்கள்.